தமிழின் படைப்புகளில் உலகம் வியந்திருக்கும் படைப்பு கல்லணை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே 2 லட்சம் கன அடி நீர் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தோடு இந்த தமிழகத்திற்கு அளித்த கரிகால் பெருவளத்தான் அவர்களை பற்றிய காணொளி இப்பொழுது உங்களுக்கு.
கல்லணை கட்டிய சோழ பேரரசர் திருமால் வளவன் கரிகால் பெருவளத்தான். நீர் மேலாண்மை எனும் அறிவியலை உலகுக்கு கற்பித்த பேரரசர் திருமால் வளவன் கரிகால் பெருவளத்தான் அவர்கள் சோழ நாட்டு தலைநகரமாக திகழ்ந்த உறையூரில் இளஞ்சேட் சென்னி என்கிற சோழ அரசரின் மகனாக பிறந்தார். அவர் தன் தாயின் வயிற்றில் கருவாக இருக்கும் போதே